கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
நம்ம நேற்றைய தினமே அந்த கோயம்புத்தூர் அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்கு சம்பந்தமா பார்த்தோம். அவங்கள வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து சீக்கிரமா பிடிக்கும். கூடுதலாக பார்த்தோம்னா vanathi srinivasan அவங்களுடைய தொகுதியில் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துக்களை பார்த்தோம். இன்றைய வந்து அவங்கள வந்து பிடிச்சிட்டாங்க. 3 நபர்கள் தான். அவங்க சிவகங்கை சேர்ந்த, மதுரையை சேர்ந்த நபர்கள்னு காவல்துறை ஆணையர் கூட சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் நேத்தே வந்து சவால் விட்டேன். நேற்று பகிரங்கமா நான் நேர்காணல சவால் விட்டேன். தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் mk stalin உத்தரவு போடுவாரு, உடனடியாக குற்றவாளிகள், கயவர்கள், அந்த மிருகங்கள் கைது செய்யப்படும் நான் சொன்னேன்.
ஓகே.
நடந்துருச்சு.
ம்.
24 hours 24 நேரத்தில் நடந்துருச்சு. இதுதான் தமிழ்நாடு அரசு, காவல்துறை, தமிழ்நாடு அரசு. முதல்ல வந்து தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. அந்த மிருகங்களை பிடிச்சி அரெஸ்டிங்க. இப்போ வந்து என்னன்னா, இப்போ எப்படி சொல்றதுன்னா வந்து நேற்று இரவு முழுக்க அதிரடிப்படை வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கு. துடியலூர்ன்ற பகுதியில வெள்ளக்கிணறுன்ற இடத்துல நீ தலைமறைவா இருந்திருக்காங்க. போய் போலீஸ் சரௌண்ட் பண்ணிருக்கு, தாக்க முயற்சி பண்ணிருக்காங்க ஆயுதத்தை வச்சு.
ஓகே.
உடனே என்கவுண்டர் பண்ணல, சுட்டிருக்காங்க, சுட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
இவங்க என்கவுண்டர் பண்ணி போட்டு தள்ளிட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ மர்மம் யார் அந்த சார்னு கிடப்பாங்க.
ஆமா, எதுக்காக சுட்டீங்க அப்படிலாம் கேட்பாங்க.
இதுல திமுகவோட இன்வால்மெண்ட் இருக்கு அப்படி இப்படின்னு இவங்க எதை வேணாலும் கற்பனை கதை கட்டுவாங்கல்ல.
ம்.
கட்டுக்கதை கட்டுறவன், பொய் சொல்றவன், புரட்டு பண்றவன், ஃபேக் நியூஸ் பரப்புறதான் இந்த பாஜக, RSS, சங்கிகள், சங்கி கும்பல், இந்த vanathi srinivasan கும்பல், annamalai கும்பல், நயினார் நாகேந்திரன் கும்பல், அதான வேலை.
ம். ஓகே.
வேலையை ஃபுல் டைம் 24 hours ஒர்க்கே அதான் அவங்களுக்கு. பொய் செய்திகள், பொய் பரப்புரை பண்றதானே. அப்ப என்னன்னா, இப்ப தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை தான் யாருன்றதை காமிச்சிருச்சு. இப்ப சங்கி என்ன பண்ண போற, என்ன பண்ண போற சொல்லு. இப்ப வந்து இவங்க என்ன பரப்புனாங்கன்னா, இது குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாது, இதை வேற லெவல்ல பிரச்சனையாக்கி law and order issue create பண்ண பிளான் பண்ணாங்க.
ம்.
இப்ப அது வந்து முதலமைச்சர் mk stalin ஆப்படிச்சு விட்டார், உத்தரவே போட்டார்.
ஓகே.
குற்றப்பத்திரிகை 30 நாள்ல தாக்கல் பண்ணணும், விரைவில் தண்டனை, உச்சபட்ச தண்டனை ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள வழங்கணும்.
ம். ம். ஓகே.
ஆர்டர் போட்ட, உத்தரவு போட்டார்.
ம்.
நேத்து வந்து கோயம்புத்தூர் கமிஷனர் சரவண சுந்தர் பேட்டி கொடுத்துட்டார்.
ஓகே.
எப்படி இந்த சம்பவம் நடந்தது, எப்படி நாங்க பிடிச்சோம், அவர்கள் யார், எந்த பகுதியை சேர்ந்தவர்கள், அவர் பெயர் என்ன, எல்லாமே கிளியரா கொடுத்துட்டார் அப்டேட். அந்த பொண்ணு உடல் நலம் தேறி விட்டார். இந்த பையனும் வந்து நல்லா இருக்காங்க. ரெண்டு பேருமே எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மண், இதுதான் பெரியார் மண், இதுதான் தமிழ்நாடு அரசு, இதுதான் தமிழ்நாடு காவல்துறை.
ஓகே.
இப்ப நான் கேட்கிறேன், பிரிஜ் பூஷன் அப்படின்ற ஒரு பாஜகவுடைய பிரமுகர், பாஜக எம்பி, பிரமுகர் இல்ல, இப்ப எம்பி, இப்ப சிட்டிங் எம்பி பார்லிமெண்ட்ல, wrestling association president, Indian wrestling association president, ரெஸ்லர்கள், மல்யுத்த வீரர்கள், மல்யுத்த வீராங்கனை பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு குற்றச்சாட்டு டெல்லியில போராடுறான்.
Okay.
மல்யுத்த வீரர்கள் 50 பேரும் போராடுறான்.
ஒலிம்பிக்ஸ் போனவங்க, ஆசிய விளையாட்டுக்கு போனவங்க, உலக விளையாட்டுல போய் மல்யுத்தத்துக்கு இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ற வீரர்கள் வந்து போராடுறான். எங்களை அந்த எம்பி வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறாரு, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்றாரு, பாலியல் இச்சைக்கு எங்களை கூப்பிடுறாருன்னு சொல்றான், போராடுறான். மோடி அப்ப என்ன பண்ணார்? பாரத பிரதமர் மோடி இந்தியாவின் பாதுகாவலர் தான் அவரு, இப்படிதான் சொல்றாங்க. அப்ப வந்து மோடி என்ன பண்ணார்? மணிப்பூர்லங்க ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமாக்கி அடிச்சு தர தர இழுத்துட்டு போறான் ரோட்ல. அப்ப பாஜக அரசு சங்கி மோடி தான் பிரதமர். அப்பையும் போன வருஷம் நடந்த சம்பவம் மணிப்பூர் கலவரத்துக்கு இன்னும் போல.
ஓகே
அப்ப மோடி என்ன பண்ணார், அமித்ஷா என்ன பண்ணார், RSS பாஜக என்ன பண்ணுச்சு, மதுரைக்குள்ள இருக்க சங்கி என்ன பண்ணுச்சு? annamalai அதுக்கு பொங்குனியா பொங்க மாட்டேன், vanathi srinivasan அதுக்கு பொங்குனியா பொங்க மாட்டேன், நயினார் நாகேந்திரன் அதுக்கு பொங்குனியா பொங்க மாட்டேன், சங்கி எவனும் பொங்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனா உடனடியா இன்னைக்கு பாருங்க, இந்த குற்றப்பத்திரிகை ஒரு மாசத்துல வந்துடும், அடுத்து தண்டனை வாங்கி உள்ள போயிருவாங்க, ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை நடந்துரும், நீதி வழங்கப்படுது, சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்படுகிறார்கள். இது வந்து வட இந்தியாவில் நடக்குமா? மோடி ஆட்சி நடத்துற இடத்துல நடக்குமா? பாஜக RSS சங்கி ஆட்சி நடக்கிற இடத்துல நடக்குமான்னு என் கேள்வி.
ஓகே.
மணிப்பூர் எடுத்துக்கோங்க, எல்லாம் நிறைய இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. நான் பாஜக RSS ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், குற்றச்சாட்டுகள், பாலியல் சம்பவங்கள், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், ரேப்பு, இதுக்கு நான் டேட்டாஸ் கொடுக்கணும்னா கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு இருக்குங்க கண்டென்ட். இறக்கி விட்டேன்னா நீங்க ஒரு விடிய விடிய உட்காந்து நான் இங்கேயே பல்லு விளக்கி குளிச்சு இங்கேயே பாத்ரூம் போய் நான் உட்காந்து பேசணும், அப்படிதான் பேச முடியும்.
அவ்வளவு இருக்கா?
அவ்வளவு இருக்கு தோழர். அதுதான் நான் சொல்றேன். நான் வந்து எப்படின்னா ஒரு பானை சோத்திற்கு ஒரு சோறு பதம் மாதிரி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், முக்கியமானதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப இதுக்கெல்லாம் மோடி அவர் கடவுள், அவர் கடவுளோட அவதாரமா இன்னைக்கு உலகத்துக்கு வந்து இன்னைக்கு இந்தியாவை ரசித்து கொண்டிருக்கிறார், ஆண்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து, ப்ராஃபெத் முகமது, அப்புறம் இந்திய இந்து கடவுள்லாம் சொல்றாங்க இல்ல, அதெல்லாம் கடவுள்கள், அதெல்லாம் விட இன்னைக்கு அவதாரமா வந்திருக்காரு. இப்ப கல்கி அவதாரம் நாங்க வரும், நாங்க இன்னும் வரல. நான் என்ன நினைக்கிறேன்னா மோடி தான் கல்கி அவதாரம் நான் பாக்குறேன்.
ஓகே.
அவரே அப்படிதான் சொல்றாரு, தன்னை கடவுளா தான் அவர் சொல்றாரு, கடவுள் தான் அனுப்பிச்சு விட்டாரு, நான் வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன்றார்.
ம்.
அப்ப உங்க கடவுள் என்ன பண்ணாரு? உச்சபட்ச தண்டனை என்ன வழங்கினாரு? ஏதாவது கண்டனம் தெரிவிச்சாரா? தூக்குல போட்டாரா? ஆயுள் தண்டனை கொடுத்தாரா? உடனடியா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்க, ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் ப்ராசஸ் நடத்துங்க, உடனடியா வந்து தண்டனை கொடுங்க, ஏதாவது ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிருப்பாரா அவரு? ஏதாவது பேசியிருப்பாரா? கண்டனம் தெரிவிச்சிருப்பாரா? உலகத்திலேங்க ஒரு பெண்ணை நிர்வாணமா அடிச்சு 100 ஆம்பளைகள் சுத்தி நின்னுகிட்டு அடிச்சு தர தர இழுத்துட்டு போறான் ரோட்ல, அம்மனமா நிர்வாணமா ஒரு பெண்ணை, இளம் பெண்ணை. எங்க நடந்துச்சு? மணிப்பூர்ல. உலகத்துல நடந்தது கிடையாதுங்க. உலக வரலாற்றுல இந்த மாதிரி உலகத்துல ஒரு நாட்டுல ஒரு சாலையில ஒரு ரோட்ல ஒரு பெண்ணை அடித்து தர தர நிர்வாணமா இழுத்துட்டு போனது உலகத்துல எங்க நடந்தது கிடையாது. இந்தியால மணிப்பூர்ல நடந்துச்சு. அதுக்கு மோடி என்ன பண்ணிட்டு இருந்தா? நீதான் பாரத பிரதமர். இந்த தமிழ்நாடு சங்கி என்ன பண்ணிட்டு இருந்த? அதிமுக என்ன பண்ணிட்டு இருந்த? அப்ப கூட்டணியில இருந்துச்சு அதிமுக, பாஜக கூட்டணியில. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருந்த? அதிமுக கொத்தடிமைகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எதிர்த்து எதுவும் கண்டனம் தெரிவிச்சீங்களா? அறிக்கை விட்டீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க பெண்களுக்கு விரோதி பாஜக RSS, பெண் இனத்துக்கு விரோதி பாஜக RSS, சங்கிகள், சங்கி கும்பல். நான் நேற்று நேர்காணல் நிறைய சொல்லிட்டேன், அதை நம்ம திரும்ப சொல்ல வேண்டாம்.
ஓகே.
ஆக இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த பாருங்க, நீதி நிலைநாட்டப்பட்டுருச்சு 24 ஹவர்ஸ்ல.
இல்லை, இருந்தாலும் தவெக அன்னைக்கு போராட்டம் வேற பண்ணியிருக்காங்களே.
தவக்கல கட்சி, தவெக, சைமன் செபஸ்டியனு, நாம் தமிழர் கட்சி, தம்பிகள், அனில் குஞ்சுகள், அதிமுக கொத்தடிமைகள், எடப்பாடி பழனிசாமி, இந்த எடப்பாடி பழனிசாமி தெரியக்கூடிய இந்த அல்ற சில்லறைகள், பணம் காசு பதவி சுத்திட்டு இருக்கக்கூடிய அல்ற சில்லறை, அதிமுக அல்ற சில்லறைகள்லாம், இந்த பாஜக அரசு சங்கி பார்ப்பன கும்பல், இந்த மதவாத கும்பல், சாதிய வெறி கும்பல்லாம் சம்பந்தமே இல்லாதான் போராடுவான். மேட்ரே முடிச்சிருப்போம். இவங்க எப்படி தெரியுமா, அவங்க கல்யாணத்துக்கு கூட கல்யாணத்துக்கு வர மாட்டாங்க. தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பாட்டுக்கு வர்றவங்க இவங்க. தாலி கட்டுறப்ப வர மாட்டாங்க. சாப்பாட்டுக்கு வந்து பந்தியில போய் சாப்பிட்டு அப்படியே ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆள் இவங்க.
சாப்பாடு சரியில்லை, உப்பு பத்தல.
அப்புறம் சாப்பாடு சரியில்லை, உப்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு கிடப்பாங்க. எல்லாம் தின்னுபிட்டு சொல்லுவாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி கும்பல் தொடருவீங்க.
ஓகே.
இவங்க நீ சீரியஸா எடுத்துக்காதீங்க. இவங்க வந்து காமெடி பீஸ். நீங்க காமெடி பீஸை சீரியஸ் பீஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை.
இல்ல இருந்தாலும் நேற்றைய தினம் vanathi srinivasan அவங்க வந்து ஒரு நல்ல ஆர்ப்பாட்டமா நடத்திருக்காங்க மகளிரை திரட்டி.
இல்ல vanathi srinivasan எப்படி தெரியுமா, கோயம்புத்தூர் கலவரம், கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு, கோயம்புத்தூரில் வந்து 1991 நடந்த கொடூரம் சொல்லி இப்ப போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏமா 91 என்னமா பண்ணிட்டு இருந்தீங்க? அது இப்ப போன மாசம் ஏதோ போன வருஷம் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. பாஜக எல்லாம் சங்கி ஃபுல்லா யுனைட் ஆயிட்டான். அந்த கோயம்புத்தூர்ல காந்தி நகர் பகுதியில சங்கி எல்லாம் யுனைட் ஆகி போஸ்ட் ஆபீஸ் அந்த ரோட்ல யுனைட் ஆகி எல்லாம் போராட்டம் பண்றான். எதுக்குடா போராட்டம் பண்றான்னு கேட்டா 91 கலவரத்துக்கு போராட்டம் பண்றோம். குண்டு வெடிப்பு நடந்துச்சு பாருங்க, 91 90 அந்த 7 8 8 அந்த டைம் பீரியட் நடந்த குண்டு வெடிப்பு இப்ப போராட்டம் பண்றாங்க. அவங்க பொறுத்தவரை அவங்க வந்து செத்த விஷயத்தை கூட எழுப்பி அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அது என்னக்கே நடந்திருக்கும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, vanathi srinivasan ஓன் தொகுதி தான் அது, ஓன் கோயம்புத்தூர் அது. அதிமுக எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூர் அது. பாஜக அரசு கட்டுப்பாடுல இருக்க கோயம்புத்தூர். நீங்க தான் ரெஸ்பான்சிபிள் அது. மோடி தாங்க ரெஸ்பான்சிபிள் இதுக்கு. மோடி தாங்க பொறுப்பேற்கணும். ஏன்னா மோடி தான் இந்தியா பாதுகாவலர்.
ஓகே.
இந்த குற்றத்தால பாதிக்கப்பட்டவங்க இந்தியர்கள். ஆனா பாஜக அரசு தான் இந்தியன், இந்தியன் ஹிந்து, ஹிந்து, ஹிந்து பாதிக்கப்பட்டு ஹிந்து. இப்ப இந்த இந்துக்கு நீ என்ன வந்து விட கொடுக்க போற? இப்ப நான் அப்படிதான் நான் பேசுவேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பாஜக அரசு எங்க இவன் எப்படி தெரியுமா தோழர், எங்கடா பஞ்சாயத்து இலவு விழுன்னு உட்காந்துருக்காங்க. இவன் எப்படி தெரியுமா தோழர், இலவு எங்க விழும், நம்ம எப்படி அந்த இலவை வச்சு நம்ம அந்த பணத்தை வச்சு அரசியல் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பக்கா பண்ணுவாங்க பாஜக RSS காரங்க.
ம் ம்
இந்த vanathi srinivasan தயவுசெய்து பொங்காதம்மா, நீங்க பொங்காதீங்க, தயவுசெய்து இதுக்கெல்லாம் நீங்க பொங்காதீங்க. ஏன்னா உங்க ஊர்ல நடந்திருக்கு. முதல்ல வந்து அந்த பிரச்சனையோட வேற பாருங்க, எப்படி நடந்துச்சு, என்ன நடந்தது, தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது, தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்யுதுன்னு பாருங்க. தப்பு டப்புன்னு பொங்காதீங்க நீங்க. இந்த ஒரு படத்துல வடிவேல்ட்ட வந்து சொல்லுவான், காம் டவுன் கூல் டவுன், அதை தான் நான் சொல்ல விரும்புறேன் வானதிக்கு. இந்த சங்கிப்பை அந்த annamalai மட்டும் பேருக்கும் cool down cool down cool down, அவசரப்படாதீங்க.
okay.
ஏன்னா அதெல்லாம் வந்து இவங்க வந்து சம்பந்தமே நான் போட முடியாது. உடனே கைது பண்ணி இப்ப முடிஞ்சுச்சு.
இப்ப அம்பலப்பட்டாங்க இந்த விஷயத்த.
அம்பலப்பட்டா இது பிரச்சனையை ஆக்க பார்த்தாங்க, பூதாகரமா நேஷனல் லெவல் ஆக்க பார்த்தாங்க. எப்படி ஆக்க பார்த்தாங்கன்னா, நம்ம டெல்லி ரேப் கேஸ் இருக்கு பாருங்க, 2013 நம்ம நிர்பயா மேட்ரு, அந்த லெவல் கொண்டு போய் பார்த்தாங்க.
ம் ம்
கடைசியில பார்த்தா அது வந்து அப்படி இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருச்சு. பொண்ணு உயிர் பொழைச்சிருச்சு.
பையனும் இந்த தப்பு ஸ்டாப்ல, காயத்தோட தப்பு ஸ்டாப்ல. அப்ப உடனே அடுத்த நாளே 24 மணி நேரத்துல காவல்துறை, நம்ம இவர் kovai கமிஷனர் வந்து இவர் சரவண சுந்தர் வந்து பேட்டி கொடுத்துட்டாரு. எல்லாத்தையும் பேட்டி கொடுத்தாரு பக்காவா.
300 சிசிடிவிலாம் ஆய்வு பண்ணியிருக்காங்க.
300 cctv தோழர், 300 cctv ஆய்வு பண்ணிருக்காங்க. விடிய விடிய தேடுதல் நடத்திருக்காங்க. கரெக்டா அவங்க எங்க இருக்காங்க, எங்க வேலை பார்க்கறாங்க, எங்க வந்து தங்கி இருக்காங்க, எப்படி வந்தாங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் கோயம்புத்தூர் வந்திருக்காங்க.
ஓகே.
அவங்க பூர்வீக சிவகங்கை மதுரை பக்கம், அவங்க பேரு, அவங்க வயது, திருமணம் ஆகாதவங்க, அவங்க வந்து ஒரு கட்டட தொழிலாளிகள், கூலி தொழிலாளி மாதிரி வேலை பார்க்குறவங்க, அன்றாடங்காட்சி அந்த பையன் பசங்க 3 பேரும்.
ம். ம். ம்.
அப்ப எல்லாமே டேட்டாஸோட அவர் அம்பலப்படுத்தி விட்டார். யாரு? kovai கமிஷனர் பாராட்டணும், kovai கமிஷனர் சரவண சுந்தரம் பாராட்டணும், பக்காவா எடுத்து போட்டு விட்டார். இப்ப இவைகளுக்கு வந்து போச்சு, ஊத்தி மூடிட்டாங்க அரசியல்.
அரசியல் பண்ண முடியாம போச்சேடா.
அவன் சொல்றேன் இல்ல தோழர், ஒரு பெண்ணை வந்து மானபங்கப்படுத்துறது, பாலியல் இச்சையில ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணதை வச்சு நீ அரசியல் பண்ற மனுஷங்களா நீங்களா? மனுஷங்களா நீங்களா? அந்த பொண்ணு பேரை வெளியீடு எப்படி யோசிச்சு பாருங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு கற்பு இருக்கிறது, மானம் இருக்கிறது. அந்த பெண்ணோட தன்மையை நம்ம மதிக்கணும். ஒரு பெண்ணோட அந்தரங்கங்களை நம்ம வெளியிடக்கூடாது.
ஓகே.
பேரு, அந்த பொண்ணு வயசு, எந்த காலேஜ்ல படிக்கிறோம் சொல்லாமா? நம்ம போட்டோ வெளியிடலாமா?
ம்.
இவங்க நல்ல வேளை இவங்களுக்கு வேற ஏதாவது அந்த பொண்ணை பத்தி கிடைக்கல டீடைல்ஸ் எடுத்து போட்டு விட்டுருப்பாங்க ட்விட்டர்ல, சோசியல் மீடியால போட்டுருவாங்க. annamalai 24 மணி நேரமும் சோசியல் மீடியா தான். எங்கிட்டா கண்டென்ட் கணக்கு எடுத்து போட்டு ஒரு போஸ்ட் போடுறது, condemn, I condemn brutally the attack, I condemn the brutal rape அப்படி இப்படி annamalai பெரிய அப்பாட்டக்கிற மாதிரி போடுறது இங்கிலீஷ்ல ஒரு 10 வேர்ட்ஸ் போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணது.
பரபரப்பா ஏதாவது பேசணும்.
இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உடனே காவல்துறை முற்றுப்புள்ளி வச்சிருச்சு. பாஜக சதித்திட்டம் தமிழ்நாடு அரசால், தமிழ்நாடு முதலமைச்சரால், தமிழ்நாடு காவல்துறையால் உடனடியாக முறியடிக்கப்பட்டது.
ம்.
இப்ப அதுதான் என் வயிறு எரியுது.
ம்.
இப்ப நம்ம போன நேர்காணலாம் 1 லட்சம் வியூஸ் மேல போயிருக்கு.
ம்.
சங்கிகள் தயவுசெய்து திருந்துங்க, இலவை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, பெண்ணுடைய அந்த ஒரு கற்பை வச்சு அரசியல் பண்ணாதீங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து இந்த சம்பவத்தை கண்டிக்கிறோம். ஆனா நான் சொன்னேன், நேத்தே நான் சொன்னேன், கண்டிப்பா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியான உத்தரவை பிறப்பிப்பார், உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாடு காவல்துறை லேசா நினைக்காதீங்க. அவங்க தமிழ்நாடு காவல்துறை கண்ணில் விரல விட்டு ஓட முடியாது. எங்கிட்டான் தமிழ்நாடு காவல்துறை, ஸ்காட்லாந்து காடு தமிழ்நாடு தான்.
ஓகே.
இந்தியாவிலே சிறந்த காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம அதுல நமக்கு 1000 விமர்சனம் இருக்கு, ஊழல் இருக்குது, நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்க 1000 பஞ்சாயத்து எனக்கே இருக்குது, விமர்சனங்கள் இருக்குது. இருந்தாலும் சிறந்த காவல்துறை, நான் தமிழ்நாடு காவல்துறை மதிப்பேன். என்னதான் அவங்க மேல 1000 விமர்சனம் இருந்தாலும் அவங்க நான் எப்பவுமே மதிப்பேன். அப்ப இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, தமிழ்நாடு காவல்துறை கோட்டை விட்டுன்னு நினைச்சாங்க. கடைசியில பார்த்தா இவங்களே போட்டு தூக்கி போட்டு மிதிச்சு பிடிச்சி தமிழ்நாடு காவல்துறை. இவங்க வந்து விளையாட்டுத்தனமா நினைச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாடு காவல்துறையை.
பாஜக. ம்.
இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை இவங்களை வந்து ஆப்படிச்சு விட்டுருச்சு.
பாஜக அரசியலுக்கு பால்டாயில் ஊத்திட்டாங்க.
பாஜக அரசியல் பால் டைல் பினாயில் எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி ஊத்தி விட்டு முடிச்சிட்டாங்க. ஆசிட் எல்லாம் ஊத்தி முடிச்சிட்டாங்க. இப்ப இதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து பாஜக அரசு சங்கிகள் பிணந்தின்னி அரசியல் பண்ணாதீங்க, பிணத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, பெண்கள் கற்பை வச்சு, பெண்கள் ஒரு பெண்களுக்கு எதிரான வன்முறை நடந்தா அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க.
ஓகே. ஓகே.
அரசியல் பண்றதுக்கு பல விஷயங்கள் இருக்குது, ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்கு, அதை வச்சு பண்ணுங்கன்றது என்னுடைய கோரிக்கை.
நன்றி தோழர்.
நன்றி தோழர்.